Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் அப்ரண்டிஸ் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியாவில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது அப்ரண்டிஸ் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ANY DEGREE முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டிகிரி முடித்தவங்க ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளர அவங்களுக்கு டிகிரிக்கான ரிசல்ட்டு வந்தவங்க மட்டும் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மினிமம் இருபது வயசுலேருந்து மேக்ஸிமம் இருபத்தி எட்டு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. இதில் ஸ்டே செலக்ட் ஆகிறவங்களுக்கு ஸ்டைஃபன் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, மெட்ரோ ஏரியாவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சாயிரம் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அர்பன் ஏரியாவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பன்னெண்டாயிரம் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செமி அர்பன் அல்லது ரூரல் ஏரியாவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு டென் தௌசண்ட் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னா, ஆன்லைனில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆன்லைன் டெஸ்ட்டு அப்ஜெக்டிவ் டைப்பில் நடத்துகிறாங்க. அடுத்தது knowledge and test of local language, அவங்களுடைய லோக்கல் லாங்குவேஜ் எங்கேயோ அதோட அறிவு மற்றும் நாலேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ண சொல்கிறாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸு என்ன அப்படின்னா, ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி கேட்டகரி மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸுங்கிறது நைன் டபுள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே ஃபீமேல் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எழுநூற்றி எட்டு ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா ஆன்லைன் பேமெண்ட் ஃபீஸு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். விண்ணப்பிக்க கடைசி நாள் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆன்லைன் டே எக்ஸாம் டேட் என்னைக்கு அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.